யாழ்ப்பாணம் காரைநகர் செம்பாட்டை பிறப்பிடமாகவும் குளப்பிட்டி ஒழுங்கை கொக்குவில் கிழக்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கணபதிப்பிள்ளை தேவராஜா அவர்கள் 3/7/2025 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கணபதிப்பிள்ளை பூமணி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற நடராஜா நல்ல தங்கம் தம்பதியினரின் அன்பு மருமகனும், விக்னேஸ்வரி அவர்களின் பாசமிகு கணவனும், டிஷாந்தன், சுரேஷ், நிர்மலா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், திலக்ஷினி அவர்களது அன்பு மாமனாரும், வேலாயுதம், மகேஸ்வரி, ஆனந்தராசா, பாலசுப்ரமணியம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், மகேஸ்வரி, புவனேஸ்வரி, சிவகுமார், சகல்தீஸ்வரன், வசந்தமலர், குணராசா, புவனேஸ்வரி, சந்திரபாலன், காலம் சென்ற ரஞ்சனாதேவி, யோகராசா, தங்கமலர் ஆகியோரது பாசமிகு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.